ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து சாய் உமேஷ். ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி நூற்றி இருபது. ஓம் அசுபாசய சுத்திக்ருதே நமக. இதயத்தின் மாசுக்களை அகற்றுபவருக்கு நமஸ்காரம். ஒவ்வொரு மனிதனும் தனது செயல்களால் அறிந்தும் அறியாமலும் பல செய்யாதனவற்றை செய்து பாவங்கள் எனும் மாசுக்களை சேர்த்துக் கொள்கிறான். இந்த மாசுக்கள் நீங்க பலரும் பல திவ்ய தலங்களுக்கு சென்று வழிபடுகிறார்கள். கங்கை, காவிரி போன்ற புண்ணிய நதிகளில் நீராடுகிறார்கள். ஆனால் இவையெல்லாம் ஒருவர் பல முறைகள் சென்று வந்த பின்னரே பாவங்கள் விலகும். ஆனால் சாதுக்களை தரிசித்த மாத்திரத்திலேயே அவை விலகி விடுகின்றன என ஸ்ரீகிருஷ்ண பரமாத்மா நமக்கு அறிவுரை தருகிறார். பற்றற்றவரும் அமைதியானவரும் விரோதமற்றவரும் சம நோக்குடையவருமான ஒரு முனிவரை அனவரதமும் பின்தொடர்ந்து அவருடைய பாத தூளிகளால் புனிதமாக்கிக் கொள்கிறேன் என்றும் ஸ்ரீகிருஷ்ண பரமாத்மா கூறுகிறார். மசூதி படிக்கட்டுகளில் கால் வைத்து விட்டவுடனே கர்ம வினைகள் அழிந்துவிடும் என பாபா மொழிகிறார். தினமும் பாபாவுக்கு ஆரத்தியின் முடிவில் ஸ்கரசரண கிருதம் வா காயஜம் கர்மஜம் வா எனும் விண்ணப்பத்தை வைக்கிறோம். அதாவது கைகளாலோ கால்களாலோ உடலாலோ செயலாலோ செவியுறுவது பார்ப்பதினாலோ மனத்தினாலோ அறிந்தோ அறியாமலோ செய்த பிழைகள் எல்லாம் பொறுத்தருள்வாய் கருணைக்கடலே ஸ்ரீசாயிநாத பிரபுவே என மன்றாடி வேண்டுகிறோம். எப்போது பாபாவை நினைத்து அவரிடம் வந்து விட்டோமோ அப்போதே பாவங்களிலிருந்து விடுதலை. இனியும் பாவச்சுமைகளை ஏற்றிக்கொள்ளாமல் நடந்து கொள்ள பாபா அருள் புரிவாராக. ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. சதுகுரு சாய் தேவா. ஜெய் குரு தேவ தத்தா.